மதுரையில் பிறந்து வளர்ந்தவர்தான் நடிகர் ராமராஜன். அரசு பள்ளியில் படித்து முடித்த அவருக்கு தியேட்டரில் டிக்கெட் கிழித்து கொடுக்கும் பணி கிடைத்தது. பின்னர் ஆபரேட்டர், கேஷியர் என படிப்படியாக உயர்ந்தார் ராமராஜன். தீவிர எம்ஜிஆர் ரசிகரான ராமராஜன் எம்ஜிஆரின் படங்களை எத்தனை முறை வேண்டுமானாலும் சலிக்காமல் பார்க்கக்கூடியவர். எம்ஜிஆரை போலவே பெரிய நடிகராக வர வேண்டும் என்ற கனவுடன் சென்னை வந்தார் ராமராஜன். ஆனால் அவருக்கு சினிமாவில் அவ்வளவு எளிதில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. முதலில் புரொடக்ஷன் பாயாக சேர்ந்த அவருக்கு தயாரிப்பாளரும் இயக்குனருமான ராமநாராயணனிடம் உதவி இயக்குநராகவும் வாய்ப்பு கிடைத்தது. சுமார் இருபத்தைந்து படங்களில் அவரிடம் பணியாற்றினார் ராமராஜன். பின்னர் ஒரு சில படங்களை இயக்கி அவர் நம்ம ஊரு நல்ல ஊர் என்ற படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். ராமராஜனின் கள்ளம் கபடமற்ற பேச்சு, அவரின் இயல்பான நடிப்பு, கிராமத்து சாயல் ஆகியவை ரசிகர்களை கவர்ந்தது. இதனால் அவருக்கு தனி ரசிகர்கள் கூட்டமே உருவாகியது. குறுகிய காலத்திலேயே முன்னணி ஹீரோவாக மாறினார். அவரின் பல படங்கள் வெள்ளி விழா கண்டது. தொடர்ந்து எங்க ஊரு பாட்டுக்காரன், ராசாவே உன்ன நம்பி, ரயிலுக்கு நேரமாச்சு உள்ளிட்ட படங்களில் நடித்தார். தொடர்ந்து ராமராஜன் நடித்த கரகாட்டக்காரன் படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. இதனைத் தொடர்ந்து என்ன பெத்த ராசா, மனசுக்கேத்த மகாராசா, அன்பு கட்டளை, தங்கமான மனசு போன்ற பல படங்களில் நடித்தார். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு வரை கால்ஷீட் கொடுக்க முடியாத அளவுக்கு பிஸியாக இருந்தார் ராமராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடிகை நளினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த ராமராஜன் எம்பியாகவும் இருந்தார். எம்ஜிஆர் மீது பற்று கொண்ட ராமராஜன் அவரின் மறைவுக்கு பின் ஜெயலலிதா அணியில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் மத்தியில் வாஜ்பாய் அரசு கவிழ்ந்ததால் பதிமூணு மாதங்களில் தனது எம்பி பதவியை அவர் இழந்தார். மேலும் தமிழ் சினிமாவும் பல மாற்றங்களை இவருக்கு சந்திக்க வைத்தது. சினிமாவில் அவரின் டிமாண்டும் குறைய தொடங்கியது. ஆனால் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க வேண்டும் என்று பல இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் ராமராஜனை அணுகினர். ஆனால் நடித்தால் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என உறுதியாக இருந்த அவர் கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் நிராகரித்தார். டூ தௌசண்ட்களின் தொடக்கத்தில் இருந்து வீழ்ச்சியை சந்தித்தார். அவரின் படங்களுக்கு போதிய வரவேற்பும் கிடைக்கவில்லை. பின்னர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மேதை என்ற படத்தில் ஹீரோவாக நடித்தார். ஆனால் அந்த படமும் போதிய வரவேற்பை பெறாமல் படுதோல்வியை சந்தித்தது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சாமானியன் படத்தின் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்தார். ஆனால் இந்த படமும் பாக்ஸ் ஆபீஸில் படுதோல்வியை சந்தித்தது. ஹீரோவாக மட்டுமே நாற்பத்தி ஐந்து படங்களில் தொடர்ந்து அவர் நடித்துள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.